இந்த தோட்டத்தில் வந்து ஆல்ரெடி முப்பத்தி நாலு போர் போட்டாங்க. இப்போ வந்து முப்பத்தி ஐந்தாவது போர் போடுறதுக்கு வந்து நம்மள நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டு மலைக்கு பின்புறமாக, அதாவது திருச்செங்கோட்டு Arthanareeswarar மலைக்கும் தெம்பரமாக வந்து பார்த்திங்கன்னா மலை ஒட்டுன மாதிரியே தான் பக்கத்துலேயே தான் ஒரு விவசாய நிலத்தில் வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். அதாவது இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு போர் போட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சில போரில் அவங்களுக்கு தண்ணி வந்திருக்கு, ஒரு சில போரில் தண்ணியே வராமல் ஃபுல்லாகவே புகையாகவும் போயிருக்கு.
சரிங்களா?
இந்த மாதிரி வந்து நிறையா பாயிண்ட் நடந்திருக்கு. ஒரு சில பாயிண்டில் ஓரளவுக்கு தண்ணி வந்திருக்கு. பட் இப்போ வந்து இந்த டைமில் வந்து தண்ணி கொஞ்சம் பத்தலை அப்படின்ட்டு வந்து நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு ஏக்கர் ஆவாட் இருக்கும் அவங்களுது. நம்ம அவரோட தோட்டத்தை ஃபுல்லாக நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்படி நம்ம இவரோட தோட்டத்தில் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு லேயர் வந்து நல்ல லேயராக கிடச்சிச்சு. மீதி ஒரு ரெண்டு லேயர் வந்து சிறு லேயராக கிடச்சிச்சு. மொத்தம் நாலு லேயர், அதான் நாலு நீரூற்று மட்டம் கிடச்சிச்சு. அந்த நாலு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எவ்வளோ ட்ரி ட்ரில் பண்ணால் எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது. தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்நூறு. ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? தண்ணி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு டு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரீபோர் ஓட்டணும் அப்படின்னு கேட்டிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பழைய போர், அதாவது முப்பத்தி நாலு போர் ஓட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. அதில் ஒரு போர் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஒரு ஒரு இன்ச்சு டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்ரஸர் இறக்கி தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுலேயே வந்து இன்னும் கீழே நீர்மட்டம் இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணோம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் இதையும் செக் பண்ணோம். இதில் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு லேயரில் ரெண்டு லேயர் கட் ஆயிருச்சு. மீதி ஒரு லேயர் மட்டும் கீழே இருக்குது. அதாவது மீதி ஒரு நீரூற்று மட்டும் மட்டும் கீழே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி ஐம்பது அடி ரேஞ்ச் வந்து ட்ரில் பண்ணால் தான் அந்த லேயர் கட் ஆகும் அப்படி மாதிரியும் நம்ம சொன்னோம். அந்த லேயர் கட் ஆனால் நமக்கு ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி சேர்த்து வருங்கண்ணா அப்படி மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திருச்செங்கோட்டு மலைக்கு பின்புறம் தான் அமைஞ்சிருக்கு.
இந்த திருச்செங்கோட்டு மலைக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்தாவது பாயிண்ட்டை ட்ரில் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு பாயிண்ட் பார்த்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீபோர் அமைக்கலாம் அப்படின்னு கேட்டது அந்த ரீபோரில் கீழே ஒரு மட்டம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்து கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் மாங்கன்று, தென்னங்கன்று இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மர வகைகள் அதிகமாக வச்சுட்டாங்க. கொஞ்சமாக விட்டு பார்த்திங்கன்னா பயிர் மற்ற வெள்ளாமை செஞ்சிட்ருக்காங்க. அதே மேக்ஸிமம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாந்தோப்பு, தென்னந்தோப்பு அந்த மாதிரி கன்று வகைகள் வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன பாயிண்ட்டை ட்ரில் பண்ணால் அது எவ்வளோ தண்ணி வரும், அதாவது அந்த முப்பத்தி ஐந்தாவது பாயிண்ட்டை அமைச்சாலும் அவருக்கு மனசுக்கு திருப்தியான தண்ணி வருமா, எவ்வளோ சக்ஸஸ் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில், போர்வெல் அமைக்கிறதுல வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நீரோட்டம் பார்த்துட்டு ட்ரில் பண்ணாமல் இருக்கீங்க, அதில் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ இல்லை ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டா அதை வந்து நாங்கள் ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிவிட்டு அதில் எவ்வளோ அடி ட்ரில் பண்ணோம், எவ்வளோ தண்ணி வரும், இல்லை எம்டி கேப் இருக்கா என்ன ஏதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுவோம், சரிங்களா? இதே போல் நம்மளோட வீடியோ மேம்பலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.